சொல்றேன் எப்பொழுது உங்கள் மனம் சந்தோஷப்படுகிறது தெரியுமா சுதந்திர உணர்வோடு இருக்கின்ற பொழுது சுதந்திரமா இருக்கும் பொழுது சுதந்திரமா இருக்கிறோமா மார்ச் எட்டு வரப்போகு அன்னைக்கு போட்டி நடத்துவாங்க பாருங்க சூப்பர் கோல போட்டி பேச்சு போட்டி டான்ஸ் போட்டி சமையல் போட்டி டிராயிங் போட்டி உக்காரு எல்லாருக்கும் போட்டி வைக்கிறீங்கல்ல நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் மார்ச் எட்டு என்பது ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு பஞ்சாலைகளில் பெண்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமமாக ஊதியம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி எழுபத்தைந்து பேருக்கு மேல் கருகி செத்து போய் தன்னுடைய ஊதியத்தை ஆண்களுக்கு நிகராக பெற்றுக்கொண்ட அந்த நாளினுடைய நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு நியூயார்க்கில் நடந்த மாநாட்டில் மிகப்பெரிய தீர்மானம் ஒன்று நிறைவேற்றப்பட்டது அதை நாம் நினைவு கூறுகின்ற தினம்தான் மார்ச் எட்டுன்னு நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும் இல்லைனா நம்ம அழகி போட்டி நடத்துவோமா எனக்கு புரியவே இல்லைங்க அழகி போட்டி ஏன் நடத்துறாங்கன்னு எங்க போற வர பொம்பளை பிள்ளையை கிண்டல் பண்ணுறவங்களுக்கு என்னங்க பேர் இந்த ஊரில் மார்க் போடுவாங்க தெரியுமா ஏ இது முப்பதுரா பாஸ் இல்லை ஃபெயில் இது ஐம்பதுரா இது எழுபது மார்க் போடுற பசங்களுக்கு என்னங்க பேரு அதே பொம்பளை பிள்ளைங்கள மேடையில் நடக்க விட்டு கோட் சூட் போட்டு அதே மார்க் தானே போடுறாங்க என்னைக்கோ யோசிச்சிருக்கோமா ஏ பெண்ணே நீ அழகா இருக்கிறாய் என்கின்ற உரிமையை வேறு எந்த ஆண்மகனுக்கும் தராது அது உன் சுயமரியாதைக்குரிய விஷயம் என்று சொன்ன சுவாமி விவேகானந்தரின் உரையை மனதிலே தாங்குகின்ற பெண்களுக்கு அழகு என்பது எவ்வளவு பெரிய சுயமரியாதையான விஷயம் நான் இன்னைக்கு காலையில் தான் ஒரு மீட்டிங்கில் குழந்தைகளுக்கு ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தைகளும் கூடியிருந்தார்கள் ஆயிரக்கணக்கில் அவங்கக்கிட்ட சொன்ன பெண் குழந்தைகளை பார்த்து சொன்னேன் பெரிதுன்னு பெரிது கேள் சொல்றோம்ல எது பெரிய விஷயம் நாம எங்க மிஸ் பண்ணியிருக்கோங்கிறத சொல்றேன் நான் இங்க அது செய்யலை நாங்கள் வந்தாங்கண்ணா எங்களுக்கு ஷால் போத்துவாங்க தெரியுமா ஏயா போத்துறாங்க அந்த பையன் சூப்பருங்க ஒரு மரியாதைக்கு நம்ம சொன்னான் இப்போ நான் என்ன சொல்றேன் நான் ஏற்கனவே ட்ரெஸ் பண்ணிட்டு தான் நான் வந்திருக்கேன் ஏன் போத்துறாங்க அப்போ உடையை உடலிலே போர்த்துவது மரியாதை உடையால் உடலை மறைப்பது மரியாதை அவ்வளவுதான் சொல்ல முடியும் நமக்கு புரியணுமா இல்லையா ஆண் குழந்தைகள் சொன்னேன் பெண் குழந்தைகளிடத்தில் சொன்னேன் கண்ணியமாக உடை உடுத்தி கண்ணியமாக பேசக்கூடிய தன் அழகை சபைப்படுத்தாத தனக்கானவற்றாக ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய பெண்களின் மீதுதான் ஆண்களுக்கு மரியாதை வருமே தவிர ஆபாசமாக இருக்கக்கூடிய பெண்களின் மீது ஒருபோதும் ஆண்களுக்கு மரியாதை வருவதில்லை என்பதனை பெண் குழந்தைகளே புரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்ன பெரிதினும் பெரிது அப்படிங்கிறது சிந்தனை தாங்க பாரதி சொல்கிறார் பெரிய விஷயத்தை நான் கேட்கிறேன்னா நான் அந்த பாட்டை படிச்சு நடுங்கி போனேங்க நான் எப்பொழுதுமே என்னை ஒரு ஒரு பாட்டோ ஒரு கவிதையோ எதனா நான் அதுக்குள்ள போட்டுருவேன் என்னை நானே போட்டுருவேன் அந்த கவிதையை படித்து நான் நடுங்கி போனேன் பாரதி இப்படி ஒரு கவிதை எழுதுகிறார் நான் வந்து பேச்சுக்காக மட்டும் படிக்கிறவ இல்லை ரொம்ப மன கவலர் தான் எங்க வீட்டில இருந்து நூற்றி ஐம்பது வீடு தள்ளி தான் பாரதி இறந்த வீடு போய் உட்காந்துருவேன் வீட்டு வாசல்ல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வருவேன் பாரதி எனக்கு பிடிக்கும் பாரதியின் சொற்களில் நான் அசைந்து போன ஒரு ஒரு சொல்லை இங்கே கடத்தி விட்டு போகிறேன் மிகப்பெரிய விஷயம் இது பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் என்ன சொல்றான் யாரும் இதுவரைக்கும் பேசாத ஒன்றை நான் பேச துணிஞ்சிட்டேன் அப்படின்னு டிக்ளேர் பண்றான் பேசா பொருளை பேச நான் துணிந்தேன் கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன் மண் மீதுள்ள மக்கள் பறவைகள் நல்ல கவனிங்க மக்கள் பறவைகள் மரங்கள் புல் பூச்சி பூண்டு இவையாவும் நாம என்ன சர்வா சாமி கிட்ட என்ன கூப்பிடுறோம் என்ன வேண்றோ எல்லாரும் பெரிதினும் பெரிது எது தெரியுமா எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லல பாரதி பெரிதினும் பெரிது எது பாருங்க இவையாவும் என் வினையால் இடும்பை தீர்ந்து நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும் அதில் அவர்கள் துன்பம் தீர வேண்டும் இது பெரிய விஷயங்க எனக்கு தெரிஞ்சுங்க ஒரு மலையாள பெண் வயதானவ நேரில் நான் பார்த்த விஷயத்த சொல்றேன் ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பையன் ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க இது கதை யாரோ எழுதிய கதையை நான் நான் பார்த்த உயிருடன் இருந்த ஒரு பெண்ணிற்கான சாட்சியத்தை நான் சொல்றேன் அந்த பெண்ணுக்கு ஒரு எழுபது வயசு இருக்கும் அறுபத்தெட்டு எழுபது இருக்கும் காதல ஒரு சின்ன தங்க கம்மல் போட்டு வெள்ள ட்ரெஸ் போட்டிருக்காங்க ஒரு ஆக்சிடென்ட் அம்பத்தூர்ல நடக்குது அந்த அம்மா என்ன தருமாங்க பண்டிச்சி நாங்கள் நான் டூ வீலரில் போகிற நிறுத்தி நான் ஓடுறேன் அந்த அம்மா எண்டம் மோனேன்னு போய் அந்த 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 குழந்தைகிட்ட போயிடுச்சிங்க போய் அப்படி அப்படி தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ்னு சொல்லுது டக்குன்னு ஃபோன் போட்டோம் ஆம்புலன்ஸ் வந்தது போய் ஏறி உட்காந்து போயிட்டோம் போயிட்டு அந்த பையனை வந்து உள்ள அனுப்பிட்டாங்க அவ்வளோ அனுப்பிட்டோன்னு நாங்கள்லாம் போயிட்டோம் என்ன நடந்ததுன்னு பின்னால் விசாரித்ததில் ஒரு பேருண்மையை சொல்கிறேன் நான் என்ன நடந்ததுன்னு அந்த அம்மா வாசல்லேயே உட்காந்துருக்குது உள்ள அனுப்பிட்டு அந்த அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது குழந்தைக்கு யாருன்னு எனக்கு தெரியாது உள்ளே அனுப்பிட்டு வாசல்லேயே உட்காந்துருக்கு அப்போ ஒரு நர்ஸ் வந்து ஒரு ஸ்லிப்பை கொண்டு வந்து கொடுத்தது இந்த மருந்து சீக்கிரம் வாங்கிட்டு இருக்கு நேராக போய் வெளியில் இருக்கிற மருந்து கடையில் காட்டி கொஞ்சம் மருந்து கொடுங்க சீக்கிரம் கொடுங்க நான் காசு அப்புறமா தரேன் இப்போ காசு இல்லை அந்த கடைக்காரர் இருக்குல்ல காசு இல்லாமல்லாம் மருந்து கொடுக்க முடியாதும்மா அந்தம்மா என்ன தெரியும் பண்ணிச்சு காது கடுக்கனை கழட்டி இதை வச்சுக்கோ மருந்து கொடு நான் காசு கொடுத்து இதை வாங்கிக்கிறேன் நேராக உள்ளே போய் கொடுத்துச்சு ஆப்ரேஷன் முடிஞ்சுது பையனுக்கு தலையில் அடி ஆப்ரேஷன் முடிஞ்சுது அந்த பையனை ஜென்ரல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணும் பொழுது ஒரு ஆள் கடகடன் ஓடி வரான் ஐயோயோ என் பையன் விழுந்துட்டானாமேன்ட்டு அவன் யாருன்னா மருந்து கிடக்காரன் இந்த அம்மா யாரும் கிடையாது வழிபோக்கரா போன ஒரு பெண் இது யாரும் யாருங்க பெரியவங்க எந்த நேரத்தில் அந்த மனம் மலர்கிறது எந்த நேரத்தில் நாம் மிகப்பெரிய விஷயத்தை யோசிக்கிறோம் இந்த உலகத்திலே ஆக சிறந்தது நான் சொன்னேன்ல இந்த மகளிர் தினத்துக்காக சொன்ன பெண்கள் உங்ககிட்ட எல்லார்கிட்டையும் நான் ஒரு வார்த்தையை விதைத்து விட்டு போகிறேன் செய்ய விரும்புவதை செய்வது மட்டுமல்ல சுதந்திரம் செய்ய விரும்பாததை செய்யாமல் இருப்பதும் ஒருபோதும் செய்யாதீர்கள் அப்படி உரிமையை நாம் பெற என்றால் மிகப்பெரிய விஷயம் இது இது கையில வரணும்னா கல்வி மட்டும்தான் கல்வி மட்டும்தான் நான் இரண்டு வரலாறுகளை சொல்றேன் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால தினத்தந்தி பேப்பர்ல வந்த ஒரு மெசேஜ்

சுப்ரீம் கோர்ட் கோர்ட் ஹை தீர்ப்பு கொடுத்துருக்கு என்ன கேஸ் நினைச்சிங்கன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க என்ன கேஸ் தெரியுமா அது செலீனா ஜோன்ஸ் அந்த அம்மா பேர் யாரோ ஒருவர் செய்கிறார்கள் அந்த பலன் நம்மை வந்து சேர்கிறது நான் இப்படி சொல்றேன் செலினா ஜோன்ஸ் பத்தி சொல்றதுக்கு முன்னால சொல்றேன் அவர்களும் இந்த மேடையில் பவா செல்லதுரை போனார்ல அவருக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன தெரியுமா ஒரு முப்பது வருஷம் அவர் இந்த அவர் உட்காந்துடலாம் ஆனா ஓர் ஆயிரம் வருடங்கள் போராட்டத்திற்கு பிறகுதான் நானும் இந்த பெண்களும் இந்த சேர்ல உட்கார முடியுங்கிற வரலாறு இந்த போராட்டம் இருக்குல்ல அது ரொம்ப பெருசு அந்த போராட்டத்தினால் கிடைத்த இந்த உறுதியை இந்த சுதந்திரத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்வதுன்னு சொல்றேன் செலினா ஜோன்ஸ் யார் தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எட்டாம் ஆண்டு டிஃபென்ஸ்ல சேர்ந்த ஒரு நர்ஸ் டிஃபென்ஸ்ல ராணுவத்துல சேர்ந்த ஒரு நர்ஸ் அந்த நர்ஸ் என்ன பண்றா சேர்ந்த உடனே அவளுக்கு கல்யாணம் பிக்ஸ் ஆகுது மூணு மாசத்துல பிரிகேடியர் கிட்ட காட்டுறா கல்யாண அழைப்பு பிரிகேடியர் பார்த்தாரு சூப்பர் போயிட்டு வானர் போகிறதுக்கு முன்னாலேயே அவள் போய் ஊரில் இறங்கிறதுக்கு முன்னாலே அவளுடைய டெர்மினேஷன் ஆர்டர் வந்துருச்சு நர்சஸ் கல்யாணம் பண்ணிக்கிட்டா இராணுவத்தில் இருக்க முடியாது அந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணிச்சு உடனே கேஸ் புக் பண்ணிருச்சுங்க அந்த கேஸ் நடந்து முப்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறமா தீர்ப்பு வந்திருக்குது இனி ஒரு பெண்ணினுடைய வேலைக்கும் அவள் செய்து கொள்ளுகின்ற திருமணத்திற்கும் தொடர்பு இல்லை முப்பத்தி ஆறு வருடங்கள் அவள் வேலை இல்லாமல் இருந்ததற்காக அறுபது லட்சம் ரூபாயை ஒரே பேமெண்டாக அவர்களுக்கு இந்த நான் இவள் நிக்கிறேன் பெற்று தந்திருக்கிறாள் ஒரு வார்த்தையை நமக்கு அந்த பெண்ணை நான் யோசிக்கிறேன் முப்பத்தாறு வருஷமா அவள் போராட்டம் இருக்கல அது ரொம்ப பெருசுங்க கிடைத்த பரிசை விட அவளுடைய போராட்டம் இப்ப இந்த வயசுல அந்த அறுபது லட்சம் ரூபாய் வச்சு என்னங்க பண்ண முடியும் ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட முடியுமா எல்லாம் கூட இருக்கிறவங்க வாழ்க்கை சில விஷயங்களை நீங்கள் விதைகளாக மாற்றுகின்ற பொழுதுதான் உங்களுக்கு சில விஷயம் கிடைக்குது சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதை விட சிறப்பாக சொல்லிட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த பெரிய உணர்வு இருக்குல்ல அந்த பெரிய உணர்வை நான் சொல்றேன் எங்கள் ஐயா நான் காலேஜில் ஒரு காலேஜில் வேலை செய்கிறேன் அந்த காலேஜ் சென்னையில் இருக்குது ஜஸ்டிஸ் பஷீர் அமத் சயீத் அப்படின்ற ஒருத்தர் அந்த காலேஜை தொடங்கி வச்சுருக்கார் அந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது ஏன் ஏன் வரலாறு அது அந்த காலேஜில் வேலை செய்கிறேன்ல அந்த ஜஸ்டிஸ் பஷீர் அஹமத் சயீத் பெண்களுக்காக ஒரு கல்லூரி நிர்மாணம் செய்ய வேண்டும்னு சொல்லும் பொழுது நியூ காலேஜ் அப்பதான் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அவர் வெளியேடுறாருங்க பெண்களுக்கெல்லாம் கல்லூரி கிடையாதுன்னு சொன்ன உடனே போட் மீட்டிங்லேருந்து வெளியில் வர்றாரு முயற்சி செய்து உலகமெல்லாம் சுற்றி பத்து ரூபாய் ஐந்து ரூபாய்ன்னு கலெக்ட் பண்ணி தேனாம்பேட்டையில் ஒரு காலேஜை நிர்மாணிக்கிறாருங்க எழுபது வருஷம் அது அங்கேதான் நான் வேலை செய்கிறேன் ஜவஹர்லால் நேரு கல் எடுத்து வச்சிருக்கார் அந்த காலேஜ்க்கு இப்போ சமீபத்தில் கூட ஏ ப்ளஸ் ப்ளஸ் வாங்கணும் முதலமைச்சர் வந்து பாராட்டிட்டு போனார் பெண்கள் கல்லூரி தான் வெறும் பெண்கள் மட்டும் தான் நாங்கள் சாதித்திருக்கிறோம் என்றால் யாரோ ஒருவர் தூண்டுகோலாக எங்களுக்கு தலைவராக இருக்கிற ஒருத்தர் அவர் பேர் மூசா ரசா யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல முதன்மை அலுவலராக இருந்தவர் சீஃப் செக்ரட்டரி ஆனா அது என்ன ஒரு மேட்ரு தெரியுமா பாபரி மஸ்ஜித் விழுந்தது இல்ல அந்த டைம்ல கலவரம் நடந்த பொழுது பல உயிர் சேதங்கள் இல்லாமல் காப்பாற்றியதனால் அவர் பத்மபூஷன் என்கின்ற அவார்டு அவருக்கு கிடைச்சது மிகச்சிறந்த நேர்மையான ஒரு அதிகாரி அவர் அவர் ஒரு புக்கை எழுதினாருங்க ரொம்ப அழகாக எழுதுவார் அவருக்கு பெரிய ஃபேன் கிளப் இருக்கு ஆனால் உருதுல தான் எழுதுவார் இங்கிலீஷில் தான் எழுதுவார் தமிழ் தெரியாதவருக்கு அந்த புத்தகத்தை நான் படிக்கிறேங்க ஆஹா என் மனசில் எங்கேயோ இருந்த ஒரு கதவு திறக்குது உங்களுக்கு திறக்குதான்னு பாருங்க கல்வி அதைத்தான் செய்யும் கற்றல் அதைத்தான் செய்யும் கத்துக்கோங்க சொற்களை தவற விடாம கத்துக்கோங்க அப்படி கத்துக்கிட்டீங்கன்னா என்ன ஆடக்கம் தெரியுமா பெண்களே ரெண்டு வரி இருக்குல்ல நடுவுல கேப் இருக்குல்ல அதிலயும் ஒரு வரி ஓடுதுன்றது தெரியும் ரெண்டு வோர்ட்ஸ் இருக்குல்ல அதுல ஒரு கேப் இருக்குல்ல அந்த கேப் இல்ல அதுலயும் இருக்குன்னு தெரியும் நிறைய படிக்கின்றவர்களுக்கு தான் சில விஷயங்கள் முன்னால் இருக்கின்றது என்ன என்பது புரிந்து போகிறது